இதே பெருசாக தான்டா இருக்கு.
ஐயோ, இந்நாடு செத்த நேரத்துல மூஞ்சி கருகி இருக்குண்டோ. மண் சட்டி பிடிக்காதுமானுங்க.
இது பிடிக்கிற சட்டி. கருவாடு போடாமல் இப்படியே பிடிக்குது.
அடுப்பு அதிகமா எரியுதோ.
குச்சி வெளியே இழுத்துரு ப்ரோ. இந்த வீடியோ போனால் ட்ரெண்ட் ஆயிரும். நீ யாரா உனங்கம்மானு
இது அருமையான இது போட்டு கிறுக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கிருச்சப்பா. நல்லா இருங்க. அடுப்பு தான் கொஞ்சம் ஸ்பீடு போல.
அடுப்பு வேகம். நீ பார்த்து போடுறா.
ஐயோ,
இப்படிதான் குழம்பு சீக்கிரம் வந்துடும்.
ம்,
தண்ணி ஊற்றுங்கிற உள்ள எப்படா தண்ணி ஊற்ற முடியும்?
வேற வழி இல்லை. மூஞ்சிக்கு கறி இருந்துச்சுன்னா என்ன பண்றது?
ஏ தண்ணியோட எண்ணெயோட தண்ணி ஊற்றுன்னு வச்சுக்க, அப்புறம் என்ன மேலே கூரை இல்லை.
ம், ஏ ஆமாண்டு, பத்தி இருக்குண்டோ. ஏன்னா எண்ணெய்க்கு தண்ணி தேவை.
நானே ஏன்டா கொண்டு வந்தேன்?
அதை பத்தி எந்த இது பண்ணாலும் கரெக்டா இருக்குடா. சிரமம் அடிக்கணும். எடுத்துட்டியா?
ம்
ம். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நீட்டாக கருவாடு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் அண்டு எக்கு போட்டு வாசம் அப்படியே ஊரே தூக்குது. அவ்வளோ வாசம். வாங்க கத்திரிக்காய் எப்படி வெந்திருக்கான்னு பார்த்துருவோம். வெந்துருச்சோன்னே இறக்கிடலாம்.
வேற மாதிரி டேஸ்ட்டு டேஸ்ட்டு பட்டை கலப்பு. ஆ, ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே. இறக்கி எவ்வளோ நேரம் ஆகுது, அப்பயும் குழம்பு எப்படி கொதிக்குது பாருங்க. இதுதான் மண் சட்டியோட மகிமை. மண் சட்டியில் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதோட டேஸ்ட்டே தனியாக இருக்கும். மண் சட்டியில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லா ஃபுட்டுமே சூப்பராக இருக்கும். வாசம் அப்படியே தூக்குது. குடத்துல தண்ணியில். நண்பர்களே, சமைச்சு முடிச்சாச்சு. அடுத்து சாப்பிடுவோம் வாங்க.
ம். அதான்
ஏன்டா முன்னாடியே வர வேண்டியதானே?
ஆமாம், கரெக்டாக இருக்கும்.
நீ உட்காந்து அவனை வீடியோ எடுக்க சொல்லியிருக்கலாம்டா.
காய் வச்சா.
இவ்வளோ நேரம் கஷ்ட கஷ்டத்துக்கு வேற மாதிரி தரமாக இருக்குங்க. இப்படிலாம் டெய்லி குழம்பு வச்சா ஒரு தட்டு சோறு சேர்த்தி சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டு.
இதில் ஹைலைட்டு கருவாடு தாங்க. கருவாடு அப்புறம் இந்த முட்டை, டோட்டலி குழம்பு. இந்த மாதிரி குழம்பு வச்சா நானே சாப்பாட்டுற மாதிரி. முடிஞ்ச அளவு வடச்சட்டியில் மண் சட்டியில் வைக்க கற்றுக்கோங்க. மண் சட்டியில் வைக்கிற குழம்புக்கும் அடுப்பில் வைக்கிற குழம்புக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. இந்த கருவாடோட ஸ்மெல்லு தான் டோட்டலாக அந்த குழம்பு ஃபுல்லாக ஸ்ப்ரெட்டு வேறு மாதிரி. குழம்பு கொஞ்சம் சேர்த்தி எப்போ சாப்பிட்டாலும் குழம்புல நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க. சாப்பாட்டில் எப்பயுமே உங்களுக்கு வந்து ஹெல்த்து கிடையாது, அது எப்போவுமே சாப்பிட்றது தான். நீங்கள் ஒரு கரண்டி குழம்ப சேர்த்தி ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா, குழம்பு எப்போவுமே ஒரு கரண்டி சேர்த்தி ஊற்றி போல சாப்பிட்டு தான் நமக்கு பழக்கம். இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு தரமான விருந்துங்க. மக்களே டாட்டா. நான் சாப்பிட்ணும், சாப்பிட்டேன் கேமராமேனும் சாப்பிட்ணும்.
இதெல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். கேமராமேனும் சாப்பிட்ணும். டெய்லியும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஊரே மணக்கும் கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, கருவாடு, முட்டை இதெல்லாம் சேர்ந்த குழம்பு தான் இது. நிஜமாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு நாள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் நாக்குலேயே இன்னும் அப்படியே நடனம் ஆடுது. அடுத்து நல்ல ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பை பை. ப்ரோ வந்து வந்திருக்காரு.
மக்களே,
தம்பியோட சாப்பாடு எப்படி இருக்குன்னு அண்ணன் சொல்லுவார்.
அதாவது மண் சட்டியில் உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், கருவாடு மூணையும் போட்டு மூணையும் நாளையும் போட்டு பார்த்து பேசும்போதே எச்சி ஊறுதுங்க.
முட்டை முட்டை
நம்ம இப்போ சாப்பிட போகிறோம். இருங்க, சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் எப்படின்னு சொல்கிறேன். சால்னா கொஞ்சம் ஊற்றியாச்சு, உருளைக்கிழங்கு போட்டுக்கிட்டோம், கத்திரிக்காய் இரு இரு, கத்திரிக்காய்
ப்ரோ அள்ளி போடுங்க ப்ரோ. என்ன ப்ரோ சும்மா தடவிட்டே இருக்கீங்களே.
கையை அழுக்க சொல்லி கழுவிட்டடா.
அப்படியே கழுவுங்க, நம்ம வீடு தான் ப்ரோ, கழுவுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த பிணையிற சா அரிசி சாதத்தை பிணையிற சுகம் இருக்கு, இது நம்ம தமிழ் மண்ணுக்கு தாங்க இந்த க இது இருக்குது, கல்ச்சர் இருக்குது. முதவாய் சாப்பிட போகிறோம். வா, காரம் அரும், நல்ல காரம். கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காவோட அந்த புளிப்பு சுவை சால்னால ஊறி ஒரு புளிக்குழம்பு டேஸ்ட்டை அப்படியே அருமையாக இருக்குதுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
தண்ணி தண்ணி குடிங்க ப்ரோ.
உருளைக்கிழங்குலாம் உருளைக்கிழங்கு நல்லா வந்திருக்கு. கருவாடு அப்பா, கருவாடு பூ மாதிரி வந்திருக்குங்க. நீங்களும் வீட்டில் இந்த ரெசிபியை ஃபாலோ பண்ணி பாருங்கள். சிம்பிளாக முடிஞ்சு போச்சு. கால் மணி நேரம் தான் சமையல். இந்த குழம்பு கொஞ்சோண்டு ஒரு அரைக்கரண்டி குழம்பு ஊற்றினோம்னா ஒரு ஆள் ஃபுல்லாக ரைஸ் போட்டு சாப்பிட்லாம், சாதத்தை போட்டு பிணைஞ்சு சாப்பிட்லாம்.
மக்களே, நண்பர்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாங்கள் பண்ணுறோம். அடுத்து உங்களுக்காக இன்னொரு க்ரியேட்டிவாக ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்துக்கிட்டே இருக்கோம். மக்களே, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அருமையாக இருந்தது சாப்பாடு. நல்லா காரமாக ருசியாக ஒரு கத்திரிக்காய் புளிக்குழம்பு கூட்டு சாப்பிட்டா அருமையாக இருந்தது. அடுத்து ஒரு க்ரியேட்டிவான ஒரு வீடியோ பண்ணலான்னு இருக்கோம். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறதுக்கு அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி. நன்றியை கட் பண்ணிடுறேன்.